அப்பா, தியேட்டர்ல ஆனாங்களே, அவங்கள நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கப்பா. என் கூடவே இருக்க சொல்லுங்கப்பா.
அது எப்படிமா முடியும்?
அப்பா, அவங்க அம்மா மாதிரியே இருக்காங்கப்பா, அம்மா போலவே சிரிக்கிறாங்கப்பா. அவங்கள எப்படியாவது கூட்டிட்டு வாங்கப்பா.
ஆகட்டுமா, நீ சமத்த படுத்து தூங்கு. அவங்கள நான் எப்படியாவது கூட்டிட்டு வரேன்.
அவன் வந்துட்டு இருக்கான், சேகர் வந்துட்டு இருக்கான்.
யாரு? அவர் வந்துட்டாரு.
எங்க போற? நில்லு. நேரா போய் அத்தானை கட்டிக்க போறியா? அவன் காலில் விழுந்து கதையெல்லாம் சொல்ல போறியா? பாரு, உண்மையை சொல்லி எல்லா விஷயத்தையும் உடைச்சிட போறேன்.
அவரை பார்க்கும்போது நான் உண்மையை சொல்லாட்டாலும் அது தன்னால வந்துடும் அண்ணா.
ஐயோ போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. அப்ப எதுக்கு இந்த நாடகம்? நான் வரேன்.
அண்ணா இல்லைங்க அண்ணா, நீங்க சொல்றபடியே கேட்கிறேன்.
பிரபா, வந்த முன்னால கம்பீரமா நடந்துக்க, கால் மேல காலை போட்டுக்க, பட்டு பட்டுன்னு பேசு. சாதாரண ரசிகனை பாக்குற மாதிரியே பாரு. எந்த காரணத்தை கொண்டும் புருஷங்கிற எண்ணமே உன் மனசுக்குள்ள தோணக்கூடாது, புரியுதா? போ போம்மா.
வணக்கம், வாங்க
வணக்கங்க.
உட்காருங்க.
Thank you.
என்ன விஷயமா வந்தீங்க?
ஒண்ணும் இல்லைங்க, நான் ஒரு பெரிய பணக்காரன், பல லட்சத்துக்கு சொந்தக்காரன்.
சொத்து கணக்கு சொல்ல வந்தீங்களா?
இல்லைங்க, நான் பெத்த குழந்தைக்காக வந்தேன். அவ எதை கேட்டாலும் வாங்கி கொடுக்க எனக்கு வசதி இருக்கு. இருந்தும் உங்ககிட்ட நான் பிச்சை கேட்க வந்திருக்கேன்.
ஓ, டொனேஷன்.
இல்லைங்க, அஃபெக்ஷனை கேட்க வந்தேன். என் குழந்தை ஒரு பொருளை கேட்டா நான் வாங்கி கொடுத்துருவேன். ஆனா அவ ஒரு உயிரை கேட்கிறா. அவளுக்கு அம்மா அம்மா வேணும்.
ஐ சி. குழந்தைக்கு அம்மாவா இருக்கீங்களான்னு கேட்க வந்தீங்களா?
உங்களை கேட்கறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லைங்க. உங்ககிட்ட கெஞ்சறதுக்காக வந்திருக்கேன்.
உங்க குழந்தைக்கு நான் அம்மாவாக சம்மதிக்கணும். சம்மதிச்சா நான் உங்களுக்கு என்ன ஆகிறேன்?
பிரபா, அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரல, வரவும் மாட்டேன்.
பணக்காரங்களாச்சே சார், நான் ஒரு ஆட்டக்காரி, நீங்க அந்த பாயிண்ட்டுக்கு தான் வருவீங்க.
இல்லைங்க, சத்தியமா இல்லை. அம்மா, என் குழந்தைக்கு ஒரு தாய் வேணுங்கிறதுக்காக உங்ககிட்ட பிச்சை கேட்க வந்திருக்கேன். எனக்கு மனைவி வேணுங்கிறதுக்காக இல்லை. நான்
தவறா எடுத்துக்காதீங்க, வேடிக்கைக்காக சொன்னேன். ஆமா, உங்க குழந்தைக்கு நான் தாயாக சம்மதிச்சா என் எதிர்காலம் என்ன ஆகும்? குடும்பத்தில் ஒரு குழந்தையை வளர்த்தாலே சந்தேகப்படுறவங்க ஒரு ஆட்டக்காரி குழந்தையோடு இருந்தா சும்மா விடுவாங்களா?
விடுகதையை போட்டுட்டேன், ஆனா எனக்கு விடுவிக்க தெரியல. அம்மா, நீங்க மட்டும் என் குழந்தைக்கு தாயா இருக்க சம்மதிச்சீங்கன்னா சத்தியமா சொல்றேன், இந்த உலகத்தையெல்லாம் ஒன்னா கூட்டி உங்க தியாகத்தை எடுத்து சொல்வேன். நான் இருக்கிறது உங்க வாழ்க்கையை பாதிக்கும்னா என் சொத்து உங்க பேர்ல எழுதி வச்சுட்டு நான் எங்கேயாவது போயிடுறேன். ஒரு தாய்க்கு விலை போடுறதா நினைக்காதீங்க. ஒரு தந்தை கெஞ்சறம்மா, கெஞ்ச.
சரி, எனக்கு சிந்திக்கு நேரம் கொடுங்க. என் முடிவு நான் எப்போ ரெடிதான்.
அம்மா, அம்மா
ஆனா அப்பப்போ எனக்கு யோசனை சொல்றேன், எங்க அம்மாவையும் கேட்டுக்கிறேன்.
கேட்டுக்கங்கம்மா, கேட்டு நாளைக்கே எனக்கு ஒரு நல்ல பதிலா சொல்லுங்க. என் போன் நம்பர் 80001. என்ன அப்படி பாக்குறீங்க? வாழ்க்கையில சுகமும் ஜீரோ தான்மா.
வெல்டன் பிரபா, பிச்சு உதவிட்ட பிரமாதம். கேள்வி மேல கேள்வி கேட்டியே, வெரி குட். கால் மேல காலை போட்டு உட்கார்ந்தியே, வெரி வெரி குட். பட்டு பட்டுன்னு பேசுனியே
பட்டு பட்டுன்னு என் இதயமும் அடிச்சுதண்டா.
பிரபா,
என் தெய்வத்துக்கு முன்னால நான் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டேன்.
உன் மனசாட்சி ஆன் பண்ணிட்டியா? இப்படி எல்லாம் மனசை தளர விடக்கூடாதும்மா. இந்த மாதிரி இனிமே ரசமான கட்டம். நம்ம பிளானுக்கு சரியான ரூட் கிடைச்சு போச்சு. எப்படி தெரியுமா? இப்படிவா.
அப்பா,
என்னம்மா
உங்க அம்மா எப்பப்பா வருவாங்க?
வரேன்னு சொன்னாங்க, ஆனா எப்போன்னு சொல்லல.
வாங்கப்பா, உங்களுக்கு போன் பண்ணி கேட்கலாம்.
வேண்டாம்மா.
வாங்கப்பா, என்ன போன் பண்ணி கேட்கலாம்.
சரிவா. யாருமே போன் எடுக்கலாமா? அவங்க வந்துகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயா, அவங்க வந்துட்டாங்க ஐயா.
அப்பா, அம்மா,
உன் பேர் என்ன பேபி?
ராதா,
ராதா.
வாங்க. என் வார்த்தையை மதிச்சு வந்ததுக்காக நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. ஏன்னா என் மக பர்மனண்டா இருக்க முடியாது. உங்களுக்கு ஒரு மகன் இருக்குது, பாவம் அது பொண்ணா போச்சு.
இந்த அளவுக்கு நீங்க அனுதாபம் காட்டினதுக்கு என் நன்றி.
வாங்கம்மா, மாடிக்கு போலாம்.
அடப்பாவி, உன் கண்ணை கொல்லி வைக்க ஏன்டா என்ன அப்படி பாக்குற? நான் அம்மா காரிடா திட்டு. என்னடா என்னமோ பரிவர்த்தம் மாதிரி பாக்குற? யாரா நீ?
நான் சொல்றேன்.
முந்திரி மாட்டா வாய வச்சு சும்மா இருக்க மாட்டா. யாரா நீ? முள்ள மண்ணி மாதிரி முன்முடி எல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டு
நானா சேருடைய சம்சாரம் வசந்திக்கு நான் மாமன், பேரு வரதன், இவர் அவங்க சித்தப்பா.
எனக்கு 4 சம்சாரம் ஒரு புள்ள. ஒரு சம்சாரம் 4 புள்ள, அதுல 2 ஆணு 2 பொண்ணு, எல்லாம் இங்கதான் இருக்கிற. போதுமா?
போதும்னு சொல்ல நான் யாரா? பெத்த வரைக்கும் போதும்னு நீ தான் நிறுத்திக்கணும். எங்களுக்கு தான் கஷ்டம் தெரியும். முள்ள மண்ணி சொல்றத பார்த்தா இந்த வீட்டுல சோத்து கும்பல் ஜாஸ்தி போல தெரியுது. கூட்டத்தோட கூச்சல் ஜாஸ்தியா இருந்துச்சு நான் பேச மாட்டேன், பிச்சு போடுவேன். நான் என் ரூமுக்கு போறேன்.
தம்பி, என் பிள்ளைங்க ஏதோ புதுசா மினி சாரி வந்திருக்குதான், அது வாங்கணுமா, மணி கேக்குறாங்க.
ஓஹோ, சாப்பாடு, பங்களா வாசம், கந்தல கட்டினவங்களுக்கு மினி கேக்குதா? மினி
என்னப்பா நீ கூட தான் பிளாட்பாரத்துல இருந்த, அதெல்லாம் நாம பேசலாமா? என்ன தம்பி என்ன கத்தி பேசுற?
சரி சரி, மாசம் பூரா செலவுக்கு பணம் இதுதான். இந்த
மாசம் பூரா செலவுக்கா? இது பத்தாதே.
சம்பாதிக்க வயிற்றுல நெருப்பு கட்டாயம் பத்தும். ஏயா சும்மா உட்கார்ந்து திங்கிற உனக்கு சம்பளம் வேறையா? யோ மேனேஜர், கணக்கு பாக்குறியா இல்ல கணக்கு பண்றியா? ஆறா கிழவி, 2 வருஷம் போனா நீ தான் கிழவன். 32 பல்லுக்கு மேல 3 பல்லு எக்ஸ்ட்ரா இருக்குது. இந்த வயசுல எவடா என்ன மாதிரி சிக்கன் இருப்ப?
வாஸ்தவம் தான். சுறுசுறுப்பையும் பரபரப்பையும் பார்த்தா கூட உட்கார்ந்து டூயிட் பண்ணலாம் போல் இருக்கு.
பாடுவடா பாடுவேன். உன் குடும்பத்தோட உட்கார்ந்துகிட்டு கோரஸ் பாடு. யோ மேனேஜர் எழுந்துரு. ஆபீஸ் கணக்கு நான் பார்க்க போறேன் இன்னைக்கு. டேய் போய் ஒரு டீ போட்டுக்கொண்டா.
என் கிழவி ஆபீஸ் ரூமுக்கே வந்துட்டியா?
மகளே மாடிக்கு போயிட்டா, ஆத்தாக்காரி ஆபீஸ் ரூமுக்கு வந்தா என்ன? ஆமா, இது என்ன அனாமத்து?
நன்கொடை
உங்களுக்குள்ளேயே கொடுத்துங்க, கேட்டா நன்கொடை எழுதிக்கிங்க. என்ன அது இன்னொரு அனாமத்து?
இன்னொன்னு ஒரு வாட்டி தானே கொடுத்த நீ, அப்புறம் தரியா?
சும்மா.
ஏய் ஃபேன் போடுற.